ஊரையே சுத்தம் செய்யற மக்கள் இப்படி கூவமாத்துல நிக்கிறாங்களே. நூத்தி ஐம்பது நாட்களை கடந்து கூவமாற்றில் இறங்கி போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்கள். உச்சக்கட்ட அதிருப்தியில் துப்புரவாளர்கள் செய்த அதிர்ச்சி செயல். சென்னை எக்மோர் அருகே இருக்கக்கூடிய கூவம் ஆற்றுல தூய்மை பணியாளர்களோட போராட்டம் தொடர்ந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேலா நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் அவங்க உச்சக்கட்ட அதிருப்தியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, சென்னை எக்மோர் அருகே இருக்கக்கூடிய கூவம் ஆற்றுல இறங்கி போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. இது குறித்தான வீடியோ காட்சிகள் இப்ப இணையத்துல வெளியாகி அனைவரையுமே சோகத்துல மூழ்கடிச்சிருக்குது.